Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ தாலி சரடு, செயின், கொலுசு, பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கம்மல், அது மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்ல வரக்கூடிய உங்களுக்கு வந்து கட்டிங் சரடு வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு முறுக்கல் கொடி கிடையாது. முறுக்கல் கொடிக்கும் கட்டிங் சரடுக்கும் உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ஸோ வந்து பார்த்தாவே தெரியும். ஸோ கட்டிங் சரடு இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சவரன் திக்னஸ், செகண்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரன் திக்னஸ்ல இருக்கு. ஸோ அஞ்சு சவரன் திக்னஸ் இப்போ வந்து ஸ்டாக் இல்லை, சீக்கிரமா ஸ்டாக் கொண்டு வந்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஏழு சவரன் திக்னஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போத் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லையும் தேர்ட்டி இன்ச்சஸ்லையும் அவைலபிள் இருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். தேர்ட்டி இன்ச்சஸ்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி வரும். ஸோ இந்த மூணு சவரன் திக்னஸ்ல இருக்க இந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு இந்த தாலி சரடு உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் கொலுசு தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். நல்லா வந்து திக்கா ஒரு மூணு சவரில் கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. நல்லா உங்களுக்கு இப்போ வெளியில வருது இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்ன்ல உங்களுக்கு இந்த மாதிரி அருணாக்கொடி பேட்டர்ன்ல வந்து ரொம்ப அழகா இருக்கு. மூணு முத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு நல்ல சவுண்டுமே வரும் நடக்கும்போது, ரொம்ப டீசெண்டா ரொம்ப அழகாவும் இருக்கும். ஸோ ரொம்ப எந்த ஒரு டிசைன்ஸும் எதுவுமே இல்லாத பிளைனா போட பிடிக்கும்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அழகா ஹாட்டின் வச்ச மாதிரி ஒரு பிரேஸ்லெட் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்து ஹாட்டின் வச்ச மாதிரி பிரேஸ்லெட்ஸ் தான். ஸோ ரெண்டுமே டூ ஃபிஃப்டி உங்களுக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஷேப் நடுவில் இருக்கு. இது வந்து உங்களுக்கு பிளைனா வரப்போகுது. ஸோ இப்போ வந்து வேலண்டைன்ஸ் டே வர அப்கமிங்ல வரப்போகுது. உங்க கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ இல்லை உங்க ஒய்ஃப்க்கோ வந்து நீங்க ஏதாச்சும் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு கோல்டு லுக்ல இருக்கக்கூடிய இந்த பிரேஸ்லெட் நீங்க தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான். சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்குன்னா இதுவுமே உங்களுக்கு வந்து கேர்ள்ஸ் பிரேஸ்லெட் தான் வரும். ஸோ சூப்பரா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஹாட்டின் ஷேப்ல வரப்போகுது. அதுல ஃபுல்லா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வரப்போகுது. ஆனா இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செயின் பேட்டர்ன்ல வந்து உங்களுக்கு நடுவில் மட்டும் டிசைன் வர மாதிரி இருக்கு. இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் வரும். நான் முன்னாடி காமிச்சது வந்து மைக்ரோ பிளேட்டட் வரும். இது வந்து ஒன் கிராம் ஃபார்மிங் வரும். இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி வரும். ஸோ சூப்பராக இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அவ்வளோ அழகா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தாலி சரடு. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய இந்த தாலி சரடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து உங்களுக்கு அருணாக்குடி பேட்டர்ன்ல வரப்போகும். ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ ரெண்டு சைசஸ்ல வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ். நிறைய பேர் வந்து நான் கொஞ்சம் ஹைட்டா இருப்பேன், எனக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் தான் செட் ஆகும், எனக்கு தேர்ட்டி இன்ச்சஸ்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ஸோ வந்து தேர்ட்டி இன்ச்சஸும் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது கீழே இருக்கிறது வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ரெண்டுமே உங்களுக்கு அஞ்சு சவரன் திக்னஸ்ல வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இது கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல இருக்க செயின் வந்து உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி வரும். அண்ட் தேர்ட்டி இன்ச்சஸ்ல இருக்க செயின் வந்து உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி வரும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு. நீங்க டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான அப்படி கோல்டு லுக்ல ஒரு சரடு தேடிட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு பர்ஃபெக்டான சரடா இருக்க போகுது. ஸோ சூப்பரா இருக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோம்னா எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ டெய்லி வேர் பண்ணுறது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எலகண்ட்டாக ஒரு சூப்பரான டிசைனில் எங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் செயின் வேணும் அப்படின்னா இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்கும். அதே போல் தாலி சரடு கூட ஒரு சிம்பிளாக ரொம்ப எலகண்ட்டாக ஒரு ஷார்ட் செயின் போடணும், அதுக்கு ஒரு ஷார்ட் செயின் வேணும், அதுக்குமே இது ஒரு சூப்பரான பீஸ் தான் சொல்லணும். ஸோ செம்ம க்யூட்டாக இருக்கு பாருங்க. அழகாக வந்து ஒரு அரை சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ்ல வந்து உங்களுக்கு செயின் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு அழகாக வந்து குட்டி பெண்டன்ட் வச்சு அந்த பால்ஸ் பெண்டன்ட் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு வேரியேஷன்ல வரப்போகுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரூபி எமரால்டு ஒயிட் காம்பினேஷன், இன்னொன்று வந்து ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வருது. ஸோ ரெண்டுமே சூப்பராக இருக்கு. சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படியே கேரளா பேட்டர்ல இருக்கக்கூடிய இந்த கூடு மாடல் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஜிமிக்கி தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். மேலே வந்து உங்களுக்கு ஒயிட் வித் ரூபி காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னாடி உங்களுக்கு கோல்டு மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்கு. கீழேயுமே குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. இந்த ஜிமிக்கி வந்து உங்களுக்கு இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான். ஸோ இதோட ஒரு சின்ன ஜிமிக்கியுமே இதே இதே பேட்டர்ல இருக்கு. அது வந்து டூ ஃபிஃப்டி வரும். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கோம், வேணும்னா வாட்ச் பண்ணிக்கோங்க. அது கூட நீங்க வந்து தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது அரை சவரன் எடுத்தீங்கன்னா கோல்ட்ல எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ சூப்பரா இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு முகப்பு செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுல வந்து பார்த்தோம்னா ரூபி எமரால்ட் ஒயிட் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மைக்ரோ பிளேட்டட் செயின் வரும். இதோட சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரா இருக்குல்ல, பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல உங்களுக்கு அருணாக்குடி பேட்டர்ன்ல செயின் வரப்போகுது.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ரிங்ஸ் தான். ஃபார்மிங்கில் வரக்கூடிய இந்த ரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ எல்லாரும் போடுற சைஸில் தான் இருக்கும். அடல்ட்ஸ் எல்லாருமே போடுற மாதிரி ஒரு ரேண்டம் சைஸஸ்லாம் வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி ஒரு பீஸாக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அது கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ எலகெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைன் வருது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா சூப்பரான ஒரு கொலுசு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த கொலுசு வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு சவரில் கோல்டில் எடுத்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. அழகாக கார்னர்ஸில் உங்களுக்கு முத்துமே வந்திருக்கு. நடக்கும்போது நல்லா வந்து சவுண்ட் வரும். ரொம்ப வந்து பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை, மீடியம் சைஸ்டு. ரொம்ப அழகாக வந்து அரும்பு மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் பியூர் ஐம்பொன்னு உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அழகான ஜிமிக்கி. ஸோ ஒரு சவரனில் கோல்டில் எடுத்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. ஸோ இந்த ஃபார்மிங்னாவே உங்களுக்கு தெரியும், அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல பெருசாகவுமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட்டுட்டு போக ஒரு பர்ஃபெக்டான பீஸுன்னு தான் சொல்லும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு வரப்போகுது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இது நான் டிட்டாச்சபிள் வித் ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது.
வேணும்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஓம் டாலர் செயின் தான் வந்து பார்த்துருக்கோம். ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரப்போகுது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் உங்களுக்கு பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸோ இந்த டாலர் வந்து பார்த்தோன்னா சிங்கிள் ஹூக் கொடுத்துருக்காங்க. அதே போல் ட்ராப்லெட்ஸ் மாதிரி ஒரு காவிங்குமே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஷார்ட் செயின் தான் பார்த்துருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே, அவ்வளோ அழகாக இருக்குது. த்ரூ அவுட் the chain உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் வரப்போகுது. இது வந்து நம்ம கோல்டில் வர மாதிரி ஹூக்குமே கொடுத்துருக்காங்க பின்னாடி, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறதுக்காக. ஸோ இதை வந்து ஒரு தாலி சைடு கூடவோ இல்லை சல்வாஸ்க்கோ இல்லை சாரீஸ்க்கோ ரெண்டுத்துக்குமே பேரப் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். அழகாக ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த குட்டி பெண்டன்ட்டில். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கலாம். ஸோ ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா அழகான வந்து இந்த மாதிரி கிராஸ் வச்ச ஒரு டாலர் செயின் தான். ஸோ இந்த டாலர் செயின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் லாங் வரும். ஸோ ரொம்ப லாங்காக வரும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக வந்து பியோர் ஐம்பொன்னில் உங்களுக்கு சூப்பரான ஒரு டாலருமே கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சு வந்து லாங் செயின், அதில் அழகாக பெண்டன்மே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக முறுக்கல் கொடி கொடுத்துருக்காங்க. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அழகான ஃபார்மிங் குட்டி ஸ்டட் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் காலேஜ் போகிறீங்க, ஸ்கூல் போகிறீங்க, டெய்லி வேர் பண்ணுறதுக்கு கோல்ட் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு அழகான ஸ்டட்ஸ் வேணும்னா இதை வந்து நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதில் மூணு வேரியேஷன் வருது. ஒன்று வந்து பார்த்தோன்னா white stone, white with ruby, ஒன்று வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் வருது. ஸோ இது மூணுமே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. மூணுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோடவுமே வரப்போகுது. அழகாக கோல்ட் ஃபினிஷிங்லேயும் இருக்குது. டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அழகான இந்த கருகுமணி வச்சு தேர்ட்டி இன்ச்சஸ் லாங் செயின் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். அழகாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி ஹார்ட் இன் ஷேப் செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குது. உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இல்லாமல் தேர்ட்டி இன்ச்சஸ் நல்லா லாங்காகவே வரும். ஸோ டெய்லி வேர் பண்ணுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஐம்பொன் செயின் தான் இது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து உங்களுக்கு twenty four inches lotus chain வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுலேயே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ்மே இருக்குது. அப்புறமா எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின்மே இருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்ல பார்வையாக போட பிடிக்கும்னா இந்த லோட்டஸ் செயின் நீங்கள் தாராளமாக ப்ரிஃபர் பண்ணலாம். ஒரு அஞ்சு சவரனில் கோல்டில் எடுத்திங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வர போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இன்னியோட கலெக்ஷன்ஸ் இதுதான். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.